பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாரா தோஷத்திற்கு எந்த நாளில் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும் நான் பூர நட்சத்திரம் பத்தி சொல்லும்போது அதாவது நேத்து நம்ம மக நட்சத்திரம் பத்தி பார்த்தோம் இல்லையா இந்த பூர நட்சத்திரமும் எப்படின்னா இப்போ இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா ஒரு ஒரு ராசியில ஒரு நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக இந்த தார தோஷம் அப்படிங்கிறது இருக்கும் ஆஹ் இருபத்தேழு நட்சத்திரத்துல ஒன்பது ஒன்பது ஒன்பதா பிரிக்கும் பொழுது இந்த ஒரு ஒன்பது நட்சத்திரங்களுக்கு இந்த தாரதோஷங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தாரதோஷங்கிறது ஏற்படும் இதுல இந்த தாரதோஷத்துல நட்சத்திர தோஷத்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பூரம் நட்சத்திரம் காரர்களுக்கு வந்து தங்களினுடைய தகப்பனாருடன் அவ்வளவா வந்து ஒரு சரியான உறவின் முறை இருக்காது ஒண்ணு இவங்க பிறக்கும் பொழுது அப்பா வந்து அம்மாவை விட்டுட்டு போறதோ இல்லை அந்த குழந்தை பிறக்கும் பொழுது த தகப்பன் முகத்தை பார்க்காமல் இருப்பதோ இல்ல அவங்க ஒரே வீட்லேயே இருக்காங்களோ அடிக்கடி அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் ஸோ பாசம் இல்லாமல் போகாது ஸோ பாசம்ங்கிறது வேற ஆனால் அது என்னமோ அந்த அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய உறவுல வந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் இந்த பூரா நட்சத்திரத்துல வந்து அண்ட் ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்களுக்கு வந்து சூரியன் வந்து சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஐப்பசி மாசம் பிறக்குறாங்க சூரியன் வந்து ஐப்பசி மாசம் நீச்சம் பெற்று இருக்கும் அப்படி இருக்கும் பொழுது அந்த தகப்பனிடத்திலிருந்து வரக்கூடிய பிரிவினை என்பது இருக்கும் ஸோ இவர்களுக்கு வரக்கூடிய ராகுதசா இவர்களுக்கு வரக்கூடிய சனிதசா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவ்வளவா அவங்களுக்கு சாதகமாக இருக்காது சனிதசால நிறைய உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும் ராகுதசால நிறைய மன ரீதியான பிரச்சனைகள் வரும் ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் அவசியம் வந்து இந்த தாரதோஷ வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும் சோ இது ஒரு தடவை பண்ணா போருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது இது எவ்ரி ஆஹ் அதாவது ஒவ்வொரு வாரம் இதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து இந்த நவகிரக சாந்தி அப்படிங்கிறது பண்ணிக்கிறது நல்லது இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி சண்டே கார்த்தால ஒரு ஒன்பது மணிக்குள்ள அந்த நவகிரக வழிபாடை நீங்க போய் ஏத்திட்டு ஒரு ஒன்பது முறை நீங்க வாங்க அண்ட் மறக்காமல் கோதுமை வந்து அன்றைக்கி தானம் பண்ணுங்கள் பசுமாடுகளுக்கு கூட கோதுமை கொடுக்கலாம் இந்த நவகிரக வழிபாடுங்கிறது பூரா நட்சத்திரக்காரா சண்டே சண்டே அதுவும் மார்னிங் தான் வந்து பண்ணணும் ஒரு ஒம்பது மணிக்குள்ளே பண்ணிட்டா நல்லது ரொம்ப ஒரு பதினோரு மணிக்கு கோயிலுக்கு போகிறது இல்லை பன்னெண்டு மணிக்கு கோயிலுக்கு போகிறது பிரயோஜனம் இருக்காது அந்த காற்றால் ஏழு இருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து நவகிரகத்திற்கு வழக்கேற்றணும் அது ஒரு தான் ஏற்றணும் அண்ட் அன்றைக்கி நவகிரகத்திற்கு ஏத்துறீங்கன்னா கோதுமை கண்டிப்பாக ஒரு அரை கிலோவோ ஒரு கிலோவோ யாருக்காவது தானமாக கொடுங்க என்னால் வாரம் வாரம் போக முடியாது எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் மாசத்துல ரெண்டு சண்டேவாவது பண்ணுங்க அண்ட் என் எப்போ போகிறீங்களோ அந்த ஞாயிற்றுக்கிழமை கோதுமை வந்து தானம் பண்ணுங்க எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு மேடம் நான் ஆற்றுலேயே இருக்கேன் நான் எனக்கு இப்படி ஒரு பரிகாரத்தை சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க உங்க கையால உங்க வீட்டுல யாருக்கிட்டையாவது கோதுமையை கொடுத்து பசுமாட்டுக்கு அன்னைக்கு தானமாக கொடுத்துருங்க சோ நமக்கு ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்துல ஒரு சின்ன விஷயத்த நம்ம வந்து பண்ணிட்டு போயிடலாம் பட் அது தொடர்ந்து பண்ணும்பொழுதுதான் நமக்கும் பலன்கள் கிடைக்கும் என்ன நேர்களே இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்